Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 21ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தல் மே 6, யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு மாநகர சபைகள் உட்பட 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்குரிய தேர்தல் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழு நேற்று அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று நண்பகலுடன் நிறைவுக்கு வந்த நிலையிலேயே தேர்தல் திகதி தொடர்பான அறிவிப்பை தேசிய தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் மாநகர சபையில் மான் சங்கு உள்ளிட்ட 5 வேட்புமனு நிராகரிப்பு. யாழ்ப்பாணம் மாநகர சபையில் போட்டியிடுவதற்காக விண்ணப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களில் 5 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மாநகர சபையின் முன்னாள் முதல்வர் மணிவண்ணன் தரப்பினர் வேட்புமனுவை தாக்கல் செய்த தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளினதும் ஞானப்பிரகாசம் சுலக்சன், நரேந்திரன் கௌசல்யா ஆகிய சுயேட்சை குழுக்களின் வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, 7 வேட்புமனுக்கள் கிளிநொச்சியில் அவுட். கிளிநொச்சி மாவட்டத்தில் 7 தரப்புகளின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன என்று கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் உதவி ஆணையாளர் வேலாயுதம் சிவராஜன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கரைச்சி பிரதேச சபைக்காக 10 கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. 3 கட்சிகள் மற்றும் 2 சுயேட்சை குழுக்கள் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதனால் கரைச்சி பிரதேச சபைக்கான தேர்தலில் 7 கட்சிகளும் ஒரு சுயேட்சை குழுவும் போட்டியிட உள்ளன. சுயேட்சை குழு மாட்டு வண்டில் சின்னத்தில் போட்டியிட உள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் 7 கட்சிகளும் 2 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுவை தாக்கல் செய்த நிலையில் ஒரு சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்டுள்ளது. மற்ற சுயேட்சை குழு ஊசி சின்னத்தில் போட்டியிட உள்ளது. நீதிமன்ற வழக்குகளுக்காக தாமதமான பூநகரி பிரதேச சபைக்கான கட்டுப்பணத்தை எதிர்வரும் 26ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை செலுத்த முடியும். பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் வேட்புமனுக்கள் 24ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 35 வேட்புமனுக்கள் அவுட். யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களில் 35 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண மாவட்ட செயலரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான பிரதீபன் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணத்தில் அனைத்து உள்ளூராட்சி சபைகளுக்குமாக 159 தரப்புகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன. இவற்றில் அரசியல் கட்சிகள் சார்பில் 136 வேட்புமனுக்களும் சுயேட்சை குழுக்களின் சார்பில் 23 வேட்புமனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டன. இவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களில் 35 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களில் 22 வேட்புமனுக்கள் அரசியல் கட்சிகளுடையவை, 13 வேட்புமனுக்கள் சுயேட்சை குழுக்கள் உடையவை, 124 வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்புமனுக்களில் 114 வேட்புமனுக்கள் அரசியல் கட்சிகள் உடையவை, 10 வேட்புமனுக்கள் சுயேட்சை குழுக்களுக்குடையவை என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சங்கு கூட்டணியின் 9 வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலுக்காக சங்கு கூட்டணியினர், அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சமர்ப்பித்த 9 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதன்படி யாழ்ப்பாணம் மாநகர சபை, சாவகச்சேரி நகரசபை, காரைநகர் பிரதேசபை, ஊர்காவற்துறை பிரதேசபை, நெடுந்தீவு பிரதேசபை, வலிகாமம் கிழக்கு பிரதேசபை, வடமராட்சி தெற்கு மற்றும் மேற்கு பிரதேசபை, நல்லூர் பிரதேசபை, வலிகாமம் கிழக்கு பிரதேசபை ஆகிய உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக பட்ஜெட் மீது இன்று இறுதி வாக்கெடுப்பு. 2025ஆம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் மீதான இறுதி வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது. நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுர அரசநாயக்கவால் கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. அமைச்சுக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவாதம் இன்று வரை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதைத் தொடர்ந்தே இன்று மாலை பட்ஜெட் மீதான இறுதி வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக சிவமோகனின் உறுப்புரிமை கட்டாணை விண்ணப்பம் நேற்று நிராகரிக்கப்பட்டது. தம்மை கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தி இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு எடுத்த தீர்மானத்துக்கு எதிராக கட்டாணை ஒன்று வழங்கும்படி கோரி நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் மருத்துவர் சிவமோகன் தாக்கல் செய்த மனுவை யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. எனினும் கட்சி உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டமைக்கு எதிராக சிவமோகன் தாக்கல் செய்த மூல வழக்கு தொடர்ந்து விசாரணையில் இருக்கும். கட்டாணை விதிக்கும் கோரிக்கையை தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் முதல் 3 எதிராளிகளான கட்சியின் பதித்தலைவர் CVK Sivagnanam, இதுவரை காலமும் செயலாளராக கடமையாற்றிய மருத்துவர் சத்தியலிங்கம், கட்சியின் நிர்வாக செயலாளர் குலநாயகம் ஆகியோர் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran முன்னிலையாகி வாதிட்டிருந்தார். நான்காவது எதிராளியாக இவ்வழக்கில் குறிப்பிடப்பட்டிருந்த ஸ்ரீதரன் MP வழக்காளியான மருத்துவர் சிவமோகனுக்கு சார்பான நிலைப்பாட்டை எடுத்து பதில் மனு தாக்கல் செய்திருந்தார். வழக்காளி சார்பில் சிரேஷ்ட சட்டத்தரணி குருபரன் முன்னிலையாக இருந்தார். இடைக்கால கட்டளை மீதான விசாரணை ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய பேரவை கஜேந்திரகுமார் எம்பி தெரிவிப்பு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி 4 தரப்புகளுடன் இணைந்து தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் சைக்கிள் சின்னத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இந்த முயற்சி ஒரு கொள்கையின் அடிப்படையில் எங்கள் மட்டத்திலே ஏற்பட்ட ஒரு இணக்கப்பாட்டால் முன்னெடுக்கப்படும் முயற்சியாகும். தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. தமிழ் தேசிய கட்சியின் சிவாஜிலிங்கம் உட்பட சிலரும் அருந்தவபாலனும் கொள்கையளவில் எம்முடன் இணைந்து பயணிக்க முன்வந்துள்ளனர். தமிழ் தேசிய பசுமை இயக்கமும் எம்முடன் சேர்ந்து பயணிக்க உள்ளது. ஜனநாயக தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் சிலரும் எம்முடன் ஒன்றாக பயணிக்க முடிவெடுத்துள்ளனர். எதிர்காலத்தில் இந்த முயற்சி பலமடையும் என்ற நம்பிக்கையில் நாம் செயற்படுகின்றோம். எம்முடன் இணைந்துள்ளவர்கள் வெறுமனே தேர்தல் அரசியலை நோக்காக கொண்டவர்கள் அல்லர், மாறாக கொள்கையை நேசிப்பவர்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் 34 வேட்புமனுக்கள் ஏற்பு. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 4 பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக 38 அணிகள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தன. அதில் 34 அணிகளின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் 2 அரசியல் கட்சிகளினதும் 2 சுயேட்சை குழுக்களினதுமாக 4 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசு அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வேட்புமனுக்கள் ஏற்கும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் கடந்த 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு நேற்று நண்பகல் 12 மணியளவில் நிறைவுக்கு வந்திருந்தது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள 4 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடவுள்ள கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள தேர்தல் அலுவலகத்தில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். கரைதுறை பெற்ற பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக 10 கட்சிகளும் 2 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ததோடு புதுக்குடியிருப்பு பிரதேச சபையில் போட்டியிடுவதற்காக 7 கட்சிகளும் 3 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனு தாக்கல் செய்தனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக வவுனியா மாவட்டத்தில் 1231 வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல். எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வவுனியா மாவட்டத்தில் 103 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 1231 வேட்பாளர்கள் தமது வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர்.
இவ்வாறாக மாவட்ட அரசு அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான சரத் சந்திர தெரிவித்துள்ளார். நேற்று மாலை வேட்புமனுக்கள் ஏற்றும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக அர்ச்சுனா எம்பியின் வேட்புமனுக்கள் அனைத்து சபைகளிலும் நிராகரிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சுயேட்சை குழுவின் அனைத்து வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளில் 11 சபைகளில் அர்ச்சுனா எம்பியின் சுயேட்சை குழு வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தது. இந்நிலையில் குறித்த வேட்புமனுக்கள் யாவும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக மன்னார் மாவட்டத்தில் 38 வேட்புமனுக்கள் தாக்கல், 8 வேட்புமனுக்கள் நிராகரிப்பு. மன்னார் மாவட்டத்தில் 4 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு 38 வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்கலாக 8 வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேஜர் வேட்பாளராக விரிவுரையாளர் கபிலன் நியமனம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை மேஜர் வேட்பாளராக சிரேஷ்ட விரிவுரையாளர் சுந்தரமூர்த்தி கபிலன் நியமிக்கப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக 17 கட்சிகள் 5 சுயேட்சை குழுக்கள் கிளிநொச்சியில் வேட்புமனு தாக்கல். உள்ளூராட்சி தேர்தலில் இம்முறை கிளிநொச்சியின் இரு பிரதேச சபைகளும் 17 கட்சிகளும் 5 சுயேட்சை குழுக்களும் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதுடன் அவற்றுள் 3 அரசியல் கட்சிகளினதும் 3 சுயேட்சை குழுக்களினதும் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக வேட்புமனுக்கள் நிராகரிப்பு, தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக வழக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானம், வரலாற்றில் காணாத முட்டாள்தனமான அணுகுமுறை, அரசின் சதித்திட்டத்துக்கு தேர்தல் ஆணைக்குழு ஒத்துழைப்பு. அரசாங்கம் தாம் விரும்பியவர்களை கொண்டு வருவதற்கும் மற்றவர்களை ஓரங்கட்டுவதற்கும் தேர்தல் திணைக்களம் ஒத்துழைப்பதாக குற்றம் சாட்டியுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எதிராக வழக்கு தொடரவுள்ளதாக கூறியுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கட்சியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பெருவாரியான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அது குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வேட்பாளர் பட்டியலில் உள்ள இளைஞர்கள் உண்மையில் இளைஞர்கள் தானா என உறுதிப்படுத்துவதற்கு அவர்களின் பிறப்புச் சான்றிதழ் அத்தாட்சிப்படுத்தப்படவில்லை என்பதற்காக வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
அவர்கள் இளைஞர்கள் தான் என்பதை நிரூபிப்பதற்கு பிறப்புச் சான்றிதழ், அடையாள அட்டையின் பிரதி போன்றவை காணப்படுகின்றன. ஆகவே வேட்புமனுக்களை நிராகரிக்க எந்த ஒரு நியாயமும் கிடையாது. மேலும் கடந்த 15ஆம் தேதி, அதாவது 5 நாட்களுக்கு முன்னர் புதிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. அதிலே தான் இந்த பிறப்புச் சான்றிதழ் அத்தாட்சிப்படுத்தல் என்ற விடயம் கூறப்பட்டுள்ளது. இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். காரணம், நாங்கள் முன்பதாகவே வேட்பாளர்களின் ஆவணங்களை தயார் செய்து விட்டோம். ஆக அரசாங்கம் தமக்கு விரும்பியவர்களை உள்ளீர்த்து மற்றவர்களை ஓரங்கட்டி உள்ளூராட்சி சபைகளை நடத்த நினைக்கிறதா என்ற ஐயம் நமக்குள்ளது. நாங்கள் யாழ்ப்பாணம் தேர்தல் அலுவலகத்திற்கு வந்து பேசிய போதும் தொலைபேசியில் பேசிய போதும் ஏற்கப்படும் என்றார்கள். ஆனால் இப்போது கொழும்பில் இருந்து நிராகரிக்கும்படி சொன்னதாக சொல்கின்றார்கள். ஆக நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணத்தை எழுத்து மூலம் கேட்டுள்ளோம். நாளை தருவதாக கூறியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் உடனடியாக நீதிமன்றத்தை நாடி தடை உத்தரவை பெறுவோம். தேர்தல் ஆணையாளர், பிரதி தேர்தல் ஆணையாளர், யாழ்ப்பாணம் தெரிவத்தாட்சி அலுவலர் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்வோம். இது மிகவும் பிழையான விடயம். எங்கள் அனுபவத்தில் இப்படியான ஒரு முட்டாள்தனமான அணுகுமுறையை கண்டதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி அன்ரவுக்கு வாக்களித்தது மிக பெரும் தவறு என்பதை மக்கள் உணர்ந்துவிட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்தது தவறு என்பதை மக்கள் தற்போது உணரத் தொடங்கிவிட்டார்கள் என தமிழரசுக் கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தமிழரசுக் கட்சி யாழ் தேர்தல் தொகுதியில் உள்ள 17 உள்ளூராட்சி மன்றங்களிலும் போட்டியிடும் நிலையில் தமிழ் மக்கள் அமோக ஆதரவை தருவார்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் ஏதோ ஒரு மயக்கத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அன்ரவுக்கு வாக்களித்ததை ஏற்கின்றோம். ஆனால் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கியமை தவறு என தற்போது சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். மக்கள் சரியான தெரிவை வழங்கி தமிழரசு கட்சியை 17 உள்ளூராட்சி மன்றங்களிலும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வைப்பார்கள் என திடமாக நம்புகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பட்லந்த விவகாரம் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கில் நடந்துள்ள படுகொலைகளும் விசாரிக்கப்படும். பட்லந்த பதைமுகாம் படுகொலைகள் மட்டுமல்ல, தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் நடைபெற்ற படுகொலைகளுக்கும் நீதியை பெற்றுத் தருவோம் என அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், பட்லந்த படுகொலை எமது கட்சியைச் சேர்ந்த தோழர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்பட்டது. பட்லந்த பதைமுகாமில் நானும் சில நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தேன். அதை நினைத்து பார்க்கும்போது அன்றைய ஆட்சியாளர்களின் கீழ்த்தரமான விடயங்கள் நினைவுக்கு வருகிறது. இலங்கை சுதந்திரமடைந்த பின்னர் காலத்துக்கு காலம் பல்வேறு கொலைகள், சித்திரவதைகள் எமது நாட்டில் அரங்கேற்றப்பட்டது. அதை நான் மறுக்கவில்லை. தமிழ் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்கள் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்டதற்கு நீதி வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தையிட்டி விகாரை தொடர்பில் காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம் பௌத்த சாசன அமைச்சருடன் ஆராய்வு. காணி உரிமைக்கான மக்கள் அமைப்பின் ஏற்பாட்டில் வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம் பௌத்த சாசன அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை நேற்று சந்தித்தனர்.
பத்திரமுல்லையில் அமைந்துள்ள பௌத்த சாசன அமைச்சின் அலுவலகத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்து தையிட்டி மக்களின் காணி பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள மக்களின் காணிக்கான உரிமை பத்திரங்கள் காண்பிக்கப்பட்டதுடன் அது அவர்களுடைய பூர்வீக வாழிடம் என்பதனையும் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் குறித்த காணியை விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, வேட்புமனு தாக்கலில் குளறுபடிகள் நடக்கவில்லை, நடக்கவும் முடியாது. உங்களுடைய இயலாமையை மறைப்பதற்காக தேசிய மக்கள் சக்தியை பயன்படுத்த வேண்டாம் என கூறியுள்ள அமைச்சர் சந்திரசேகரன், வேட்புமனு தாக்கலில் இந்த முறை எந்த சீர்கேடுகளும் நடக்கவில்லை, அதற்கு வாய்ப்புமில்லை எனவும் கூறியுள்ளார். ஜாலில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனு தாக்கலின் போது குளறுபடிகள் அல்லது சதி நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதை சில தரப்புகள் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு தாக்கலின் போது முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எந்தவித உண்மையும் இல்லை. ஏனெனில் சிலரது குற்றச்சாட்டை பார்க்கின்ற போது அவர்களின் வேட்புமனு தயாரிப்பில் அவர்களின் அலுவலகங்களுக்கு நாங்கள் சென்று ஏதோ திருகுதாள வேலைகளை செய்தது போல அவர்களது குற்றச்சாட்டுகளில் தெரிகிறது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் என்பது வெற்று கதைகள் மட்டும்தான். ஆகவே வெறும் கதைகளை யாரும் கதைக்க தேவையில்லை. எங்கள் மீது தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்க வேண்டாம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.